வாழ்க்கை, நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் கூட. அடிக்கடி நான் சொல்லுவேன்ல, எஸ்றா எட்டு இருபத்தி ஒன்றில் எங்களுக்காகவும் எங்கள் பொருட்களுக்காகவும் எங்கள் குடும்பங்களுக்காகவும் நாங்கள் செவ்வையான வழியை தேடும்படி நாங்கள் அகாவா நதி அண்டையில் உபவாசத்தை கூறி வைத்தோம். Family very important. நீங்கள் எங்கேயாவது ஓட்டையை பார்த்தீங்கன்னா பிரதர் சிஸ்டர் தயவுசெய்து கையெடுத்து சொல்கிறேன், மவுண்ட் சபையில் எங்கேயாவது குழப்பம் வந்தது பிசாசு தூக்கிடுவான். வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முடியாது. வழியிலேயே போயிட்டு அந்த குடும்பம் வழியிலேயே புதைக்கப்பட்டால் சுதந்திரிக்க முடியல. கர்த்தர்களுக்கு துணையா இருக்க முடியல. கர்த்தர் நமக்கு துணையா இருக்கணுமா? நம் வீட்டாரை சுத்திகரிக்கணும். ஆபிரகாம் கர்த்தருடைய வழியை காத்து நடக்கிறதற்கு கற்றுக் கொடுத்தான். நீதி நியாயங்களை தன்னுடைய சந்ததிக்கு கற்றுக் கொடுத்தான். ஆனா யாக்கோபு தன் வீட்டாரை சுத்திகரித்தான். அல்லேலூயா. ஆரோனை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது?
இவர் பேர் வந்து கார்த்திக் கமலாயன். இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து ஒரு பயமுறுத்தும் ஒரு செய்தியை தான் சொல்றாரு. மக்களை அவருடைய செய்தியை கேட்குறவங்கள ஒரு பயந்து போகணும், அந்த மாதிரி விஷயத்தை தான் அவர் சொல்றாரு. இவருடைய வந்து மவுண்ட் சர்ச்சு பற்றி எதனா தவறாக நீங்கள் சிந்திச்சிங்களா செயல்பட்டீங்களான்னா உங்களுக்கு நாசம் வரும், விழுந்து போயிடுவீங்க, கேடு வந்துடும் அப்படின்றார். ஒரு குடும்பம் இப்படி பேசுகிறவர் வந்து ஒரு குடும்பத்தை பற்றி எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இவரால் சரியாக சொல்ல முடியும். குடும்பத்தில் உள்ள உறவினர்கள், பெற்றோர், பிள்ளைகள், அப்பா அம்மா, இவங்களுடைய அமைப்பு, இந்த குடும்ப அமைப்பை இவர் விளக்குறது கிடையாது. வை வேதத்திலேருந்து வாழ்க்கையை விளக்குறது கிடையாது. அம்மா மகன் மகனுக்கும் த தகப்பனுக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கணும், தாய்க்கும் க பிள்ளைகளுக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கணும், கணவனுக்கும் மனைவிக்கும் உறவு எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இவர் விளக்கணும். அதுக்கப்புறம் தான் இவர் வேதத்துலேருந்து சரியாக சொல்கிற நம்ம ஒத்துக்க முடியும். அப்போ அப்படி இல்லாத போது இவர் என்ன செய்கிறாரு, மவுண்ட் அவருடைய சர்ச்சை பற்றி தவறாக செ பேசுகிறவங்கள வந்து இது மாதிரி சபிக்கிறார். அவருடைய வேலை வந்து மக்களை சபிக்கிறது, மிரட்டுறது தான் அவருடைய வேலையாக இருக்குது. இது வந்து வேதத்துக்கு விரோதமான ஒரு விஷயம். வேதத்துக்கு பைபிளுக்கு விரோதமான ஒரு விஷயத்தை தான் இந்த கார்த்திக் கமலாயல் செய்கிறார். இவருடைய போதனைகளே இப்படி தான். பைபிளை வச்சு மக்களை மிரட்டுறது, உருட்டுறது, அவங்கள பயமுறுத்தி அவங்கள காணிக்க பிடுங்கிறது தான் இவருடைய மு முதல் வேலையே. காணிக்க அவங்களுடைய இப்போ பாக்கெட்லேருந்து இவர் மிரட்டுற மிரட்டில் இப்போ பைசா தானாக எடுத்து கொடுத்துடணும். அந்த நோக்கம் தான் அவர். இவருடைய கல்லா நிறையணும், காணிக்கை பெட்டி, இவருடைய காணிக்கை பெட்டி நிறையணும், அதுதான் இவருடைய நோக்கம்.
இதெல்லாம் மையமாக வச்சு தான் அவர் வேதத்திலேருந்து விளக்கம் சொல்றது, வசனத்தை எடுத்து விளக்கம் சொல்றது, அவருடைய அவரை கேட்குறவங்களை மிரட்டுறது, சபிக்கிறது. இதை தான் இந்த கார்த்திக் கமலாயல் மவுண்ட் சர்ச்சில், அவருடைய மவுண்ட் சர்ச்சில், அவருடைய சொந்தமான மவுண்ட் சர்ச்சில் சேர்ந்து இருக்காரு காலகாலமாக. இவருடைய வழித்தோன்றல்கள், இவருடைய இவர் இவர் மற்றவங்களை ஃபாலோ பண்ணுறாரு, அவங்களும் இது மாதிரி தான் இருக்காங்க. எப்படி இவர் இவர் வந்து இவருடைய இவர் யார் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறாரோ, மோகன் சி லாசரஸ் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறாரு, அவரு அவரு அவர் நிறைய நேரம் அவருடைய பிரசங்கத்தை கேட்குறாரு, அவரை ஃபாலோ பண்ணுறாரு. இவர் போல தான் அவங்களும் இருக்காங்க. காசுக்கு ஆசைப்படுற கூட்டம் தான் இவங்கெல்லாம். அடுத்தவருடைய கஷ்டம் கஷ்டத்தை இவங்க கணிக்கிறது கிடையாது. நம்முடைய மவுண்ட் சீனாய்க்கு வர மக்களுடைய கஷ்டத்தை பற்றி இவங்களுக்கு கவலைப்படுறது கிடையாது. ஏன்னா ஆ எப்படி இருந்தாலும், யார் எப்படி இருந்தாலும் நம்முடைய காணிக்கப்பட்டியில காசு கொட்டணும், லட்சங்களும் கோடிகளும் கொட்டணும், அதுதான் எங்களுக்கு ஒரே நோக்கம். இதை அதுக்காக தான் bible இவங்க வசனத்தை தேடுறாங்க. ஏன்னா மக்கள் யார் அவனுக்கு வியாதி வந்தாலும் பரவாயில்ல, விபத்து நடந்தாலும் பரவாயில்ல, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தாலும் பரவாயில்ல, வாழ்க்கையை வீணாக போனாலும் பரவாயில்ல, குடும்பமே அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் இவங்களுக்குள்ள காணிக்கப்பட்டி நிறையணும், ஆழத்துக்குள்ள காணிக்கப்பட்டி நிறையணும். தசம பாகம் தசம பாகம்னு சொல்லி மக்களை மிரட்டி வருமானத்துக்கு அதிகமான ஒரு வரு காசை தான் இவங்க கலெக்ஷன் பண்ணின்னு இருக்காங்க. மக்களை பயமுறுத்தி அவங்கள க சாமி கண்டை குத்திடும், காதை வெட்டிடும், இதுதான் அவங்களுடைய வேலை. இயேசு கிறிஸ்து தண்டிச்சிருவார், உங்களை சபிச்சிருவார், உங்களை நரகத்தில் போட்டுருவார், உங்களை எண்ணெய் சட்டில் வறுத்துருவார். இதுதான் அவங்களுடைய வேலை. வேதத்தை வச்சு மக்களை வாழ்க்கையை வீணடிக்கிறாங்க. எனவே மக்களை சிந்தி சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.